மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியோட உண்மை முகத்தை பார்க்க ஆசைப்பட்டு வாங்கி கட்டி கொண்ட சங்கிகளின் வேதனையான ஒரு சம்பவத்தை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். என்ன சம்பவம்னு தெரிஞ்சிடும், ஏன்னா சோசியல் மீடியா முழுக்க அதுதான் நிரம்பி இருக்கு. வீடியோக்களாகவும் தமிழன்களாகவும் புகைப்படங்களாகவும் நிரம்பி கிடக்கு. இஸ்ரேல் ஈரான் போரை விட இன்னைக்கு காலையில் எழுந்த உடனே பார்த்தோம்னா இந்த புகைப்படங்கள் இதெல்லாம் நிரம்பி கிடக்கு. வேற ஒண்ணும் இல்லை, திண்டுக்கல் தாடி கொம்பு பக்கத்துல மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பாக தெருமுனை பிரச்சாரங்கள் அங்க நடந்தது. அங்க வந்து BJP கட்சியை சேர்ந்த சில சங்கிகள் என்ன பண்ணியிருக்காங்க, வாய் கொடுத்து வம்படியா பல வகையான பூஜை புனஸ்காரங்கள்லாம் வாங்கி கட்டிக்கிட்டு கத்தி கூப்பாடு போட்டு நான் ஒரு நிறைய சம்பவங்கள் நடந்துருச்சு. அவங்களுக்கு அதுக்கு மேற்பட்டு சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. நீங்க வீடியோ எல்லாம் பார்த்துருப்பீங்க. நிறைய பூஜை, என்னென்ன பூஜை புனஸ்காரங்கள், சிவப்பு கலர்ல பூஜை எல்லாம் நடந்தது சங்கிகளுக்கு. பாஜக மாவட்ட துணைத் தலைவர் பாலமுருகன் நெத்தியில தக்காளி சட்னியை ஊத்தி அழகுபடுத்திய தோழர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். என்ன பண்ணிருக்காங்க, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தெருமுனை பிரச்சாரம் நடத்துறது வழக்கம். ஆஹ் உலகத்துல வேற எந்த கட்சி நடத்துதோ இல்லையோ, பொது உடைமை இயக்கங்கள் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு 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 இஷ்யூவை பேஸ் பண்ணி ஒரு பிரச்சனையை மையப்படுத்தி பெரு பெரு பொதுக்கூட்டங்களை வச்சு நடத்துறது அவங்களுக்கு நம்பிக்கை இருக்காது. மக்களை நேரடியாக சந்தித்து அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா சின்ன சின்ன தெருக்கள்ல மூலமாக அஞ்சு பேர் நின்றுந்தாலும் சரி அந்த மக்களுக்காக மக்கள் பிரச்சனையை பேசுறது வழக்கம். அந்த மாதிரி திண்டுக்கல் இருக்கக்கூடிய தாடி கொம்பு பகுதியில என்ன பண்ணிருக்காங்கன்னா ரோட்டு ஓரத்துல மைக்கு போட்டு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிகள் அவங்க என்னென்ன பேசணும், இப்போ அரசியல் ரீதியாக மக்களை வந்து அரசியல் படுத்துறதுக்காக அவங்க பேசியிருக்கிறாங்க. போனவங்க அமைதியா போக வேண்டியதானே, நீ ஏன் பேசுற, என் கட்சியை பத்தி ஏன் பேசுற, என் தலைவரை பத்தி ஏன் பேசுற, ஆ ஊ ஆ ஊன்னு கத்திருக்காங்க. உடனே என்ன பண்ணிருக்காங்க நம்ம தோழர்கள் என்ன பண்ணிருக்காங்க, உடனே நம்ம தோழர்கள்னா அப்ப நீ கம்யூனிஸ்ட்காரனா அப்படின்னா, ஆமா கம்யூனிஸ்ட்காரன் தான், அது என்ன மாற்று கருத்தா இருக்க போகுது, கம்யூனிஸ்ட் கட்சியில உறுப்பினரா இருக்கணும்னு அவசியம் இல்லப்பா. பல பேர் விசிகான்னு கேட்கறாங்க. ஆமா நான் விசிகா தான். இன்னும் சொல்ல போனா வெளிப்படையா சொல்லலாமே, நான் என்ன ஏடிஎம்கே டிஎம்கே ஏன் BJP ன்னு கூட வச்சுக்கோங்க. என்ன எதன் மூலமாக எதன் அடிப்படையில் அப்படின்னா மக்களோட பிரச்சனையை மக்களோட விடுதலைக்காக மக்களோட விழிப்புணர்வுக்காக எந்த அமைப்பு பேசினாலும் அந்த அமைப்போட கருத்தை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிற ஒரு நல்லெண்ணத்துல தான் நான் பேசிட்டு இருக்கேன். நான் என்னோட பேச்சு உங்களுக்கு வந்து திமுக மாதிரி, திக மாதிரி, கம்யூனிஸ்ட் மாதிரி, விசிகா மாதிரி, பல வகையான கட்சிகள் மாதிரி தோணுச்சுன்னா இது உங்களோட சிந்தனையை தவிர எனக்கு நீங்க என்ன சாயம் வேணாலும் பூசிக்கிங்க, நான் வந்து எதையும் சாராதவன், மக்கள் நலனை யாரெல்லாம் பேசுறாங்களோ அவங்களோட குரலாக எதிரொலிப்பவன். அவ்வளவுதான், மேட்டு முடிஞ்சு. இந்த சண்டை நடந்துச்சு, ஆஹ் வழக்கம் போல என்ன பண்ணிருக்காங்க, அது லோக்கல் ரவுடிகளை விட்டு, ஏன்னா BJP யில ரீசெண்டா என்ன பண்ணிருக்காங்கன்னா ஒரு திட்டமே வகுத்திருக்காங்க. என்ன திட்டம் அப்படின்னா, ரவுடிகளை கணக்கெடுக்கிறாங்க. ரவுடிகளை கணக்கெடுத்து அவங்களுக்கு மிரட்டல் விடுக்கிறாங்க. நீ என் கட்சியில வந்து மெம்பர் ஆயிடு, நாங்க சொல்லக்கூடிய விஷயத்தெல்லாம் நீ செய், அப்படி செய்யல அப்படின்னா இங்க இருக்கிற காவல்துறை மட்டும் கிடையாது, இந்தியாவில் இருக்கக்கூடிய காவல்துறையில் இருக்கக்கூடிய உயர் அதிகாரிகள் முழுக்க யாரு அப்படின்னா எங்க ஆர் எஸ் எஸ் கும்பல் தான். அவங்கள விட்டு என்ன பண்ணிடுவோம், உன்னை வந்து என்கவுண்டர்ல போட்டு தள்ளிடுவோம் அப்படின்னு மிரட்ட வேண்டியது. அல்லது அந்த ரவுடி காசு பணம் அப்படின்னு நில பணம் வாங்கி பெரிய ஆளா இருந்தான்னா நீ வந்து என் கட்சியில சேர்ந்துக்க, இடி ரைடு விட்டு உன்னை தொலைச்சு விடுவேன். உடனே அந்த ரவுடிகள் என்ன பண்ணுவான், ஏன்னா உழைச்சா சம்பாரிச்சான் தற்கொலை பயலுக, மக்களை மக்களை வந்து கொள்ளடிச்சு பல பெண்களை தாலி அறுத்து தானே இதெல்லாம் சம்பாதிச்சு வச்சிருப்பானுங்க. அந்த நபர்கள் எல்லாம் ஒட்டு மொத்தமா குத்தகைக்கு எடுத்துக்கிட்டு அவங்களுக்கு சில பல பொறுப்புகளை கொடுத்து இந்த மாதிரி கம்யூனிஸ்ட்காரங்க, விசிகாக்காரங்க, திகாக்காரங்க யாருன்னா போராடினான்னா அந்த அங்க போயிட்டு ஒரு கும்பலோட போயிட்டு ஒரு ரகலை ஏற்பண்ணி ஏற்பாடு பண்ணி அந்த அங்க ஒரு கூட்டம் நடக்குதுல்ல, மக்களுக்காக ஒண்ணு செய்தி சொல்லணும்னு, அதை சொல்ல விடாம கலவரத்தை பண்றதுக்காக ஏற்பாடு பண்ணுவாங்க. அப்படியான ஒரு கும்பலோட தலைவன் தான் இந்த பாஜக மாவட்ட திண்டுக்கல் மாவட்ட துணைத் தலைவர் பாலகுமார். போய் ஏதோ ரெண்டு வார்த்தை பேசிட்டு நீங்க ஏதாவது வாக்குவாதம் கூட பண்ணலாம், ஏன்னா அவங்க தெருவில் இருக்கிறதால கம்யூனிஸ்ட்காரங்க பேசாதா அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. தர்க்க ரீதியாக நீங்க வாதம் பண்ணியிருந்தீங்கன்னா அவங்களுக்கு விளக்கம் சொல்லியிருப்பாங்க. இவன் என்ன பண்ணியிருக்கான், போய் கையை வைப்பேன், காலை வைப்பேன், அது வைப்பேன், இதை வைப்பேன் சட்டையெல்லாம் முடிச்சிருக்கான். ஒரு தோழரை வந்து அடிக்கிறாங்க அஞ்சாறு பேர் சேர்ந்துட்டு. என்ன கம்யூனிஸ்ட் கட்சிக்காரன்னா இவங்க என்ன நினைச்சிட்டு இருக்காங்க அப்படின்னா, ஆஹ் மக்களுக்காக போராடுவாங்க, ஆஹ் கைது பண்ணி கொண்டு போய் கல்யாண மண்டபத்தில் அடிப்பாங்க, அப்புறம் வீட்டுக்கு போயிடுவாங்க, அவ்வளவுதான் அப்படின்னு இவங்க நினைச்சிட்டு இருக்காங்க. கம்யூனிஸ்டோட வரலாறை படிச்சவங்க அல்லது தெரிஞ்சவங்க கம்யூனிஸ்ட் கட்சி போராட்டம் நடக்கக்கூடிய பகுதிக்கே போக மாட்டான். உண்மையான ஒரு மனுஷனா இருந்தான்னா அங்க போக மாட்டான். அவன் சிறப்பு சிவப்பு கொடிய பிடிச்சிருக்கிறது ஒரு கம்பு வச்சிருப்பான்ல, ஆர் எஸ் எஸ் கார ஆயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு பிறகு உருவான ஆர் எஸ் எஸ், அவன் அதுக்கு பிற்பாடு முப்பத்தி முப்பத்தஞ்சு முப்பத்தி எட்டுக்கு பிற்பாடு தான் அவங்க அந்த தண்டக அப்படின்னு வைக்கிறாங்க. அதாவது கம்பு வச்சுட்டு தோல் வச்சு சுத்திட்டு இருக்காங்க. கம்யூனிஸ்டோட உருவாக்கம் அப்படிங்கிறது மக்களை பாதுகாக்கிற, மக்கள் உரிமையை பேசக்கூடிய அந்த இடத்துல கொள்கையும் ஆயுதமும் வச்சுக்கிட்டு தான் அவன் களத்துல இருந்து இறங்கினான். இவங்களோட வரலாறு தெரியாம என்ன பண்ணிட்டாங்க, போய் மோதிட்டாங்க, அடி வாங்கிட்டாங்க, கம்யூனிஸ்ட் கட்சிக்காரன் கலைஞ்சிருவான் அப்படின்னு இவங்க நினைச்சாங்க. நடந்தது என்ன, திருப்பி அடிச்சான். அடிச்ச அடியில அந்த மாவட்ட துணைத் தலைவர் பாலமுருகனுக்கு என்னாச்சு, நெத்தியில குங்குமம் போட்டு தக்காளி சட்னி, ஆபரேஷன் செந்தூர் அப்படின்னாங்கல்ல, அந்த செந்தூர் திலகத்தெல்லாம் நெத்தியில வந்து பூசி விட்டாங்க. அது ரத்தம் கிடையாது, அது தக்காளி சட்னி. நீங்க தப்பா நினைச்சிடக்கூடாது. அப்படி ஒரு அழகை பார்த்து இப்படி அமைச்சிருக்கிறாங்க.
என்னமோ வேற மாதிரி நினைச்சிட்டாங்க போல இருக்குது. கம்யூனிஸ்ட் கட்சிக்காரன் அப்படின்னா ஏதோ பேசினா போயிடுவாங்க, அவங்களுக்கு வந்து அரசியல் மட்டும் தான் பேசுவாங்க, திருப்பி எல்லாம் அடிக்க மாட்டாங்க அப்படின்னு. அடி விழுந்தா எப்படி இருக்கும்? அவங்க சிவப்பு கலர் அப்படின்னு ஒண்ணு வரும்ல, அந்த தக்காளி சட்னியை பார்க்காம கம்யூனிஸ்ட்காரங்க வீட்டுக்கு போயிட்டோம்னா அவனுக்கு தூக்கமே வராது. ஏன்னா கம்யூனிஸ்டோட வரலாறு அப்படி. காவல்துறையோட சீரிய நடவடிக்கையால மார்க்சிஸ்ட் தோழர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. காவல்துறையை பாராட்டணுங்க. ஏன்னா சங்கி நெத்தில தக்காளி சட்னியை பூசிட்டாங்கல்ல, அதனால சட்ட நடவடிக்கை எடுக்கிறாங்களாமா. எதுக்கு? காவல்துறையில உரிய அனுமதி வாங்கி மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துறதுக்காக அவங்க தெருமுனை பிரச்சாரம் செய்யறாங்க. சட்ட ரீதியாக அங்க கூடியிருக்கக்கூடிய அந்த தோழர்கள்கிட்ட சட்டத்துக்கு புறம்பாக இந்த BJP கும்பல் என்ன பண்ணிருக்கு, வந்து வம்பிழுத்து இருக்கு. பாதுகாப்புக்கு காவல்துறை அங்க இருக்கிறாங்க இருக்கிறாங்க. வம்பிழுக்கும் போது நீங்க போங்க அப்படின்னு அவங்கள சொல்லல, அல்லது இந்த கம்யூனிஸ்ட் கட்சி தோழர்களுக்கு அவங்க பாதுகாப்பு தரல. வந்து முதல் அடி யாரா அடிச்சுது அப்படின்னா BJP சங்கி கும்பல் தான் அடிக்கிறாங்க தோழர்களை. இப்ப தோழர்கள் சும்மா இருப்பாங்களா? திருப்பி அடிக்கிறாங்க. இப்ப யார் மேல வழக்கு? முதல்ல எவன் அடிச்சானோ அவனுக்கு பாதுகாப்பு, ரெண்டாவது எவன் திருப்பி அடிச்சானோ அவன் மேல வழக்கு. ஏன்டா வழக்கு போட்ட? அதான் தக்காளி சட்னி பூச்சி விட்டப்பல இந்த வழக்கு கைது. அது அது ஒரு மேட்ரு இல்ல, விட்டுருங்க. தோழர்கள்லாம் அதை பத்தி கேர் பண்ணிக்க மாட்டாங்க. நம்மளுக்கு வருத்தமே என்ன அப்படின்னா, இந்த காவல்துறை இருக்கு இல்லையா, தமிழ்நாட்டு காவல்துறை உண்மையாவே திராவிட மாடல் காவல்துறை தானா அல்லது ஆரிய மாடல் காவல்துறையா? இது நம்மளுக்கு வந்து எப்போ வந்து சந்தேகம் வருது அப்படின்னா, நாலு வருஷமாவே இந்த சந்தேகம் இருக்கு. அதிமுக ஆட்சி காலத்துல மக்கள் விரோத போக்க காவல்துறை கையாளுறாங்க, நாங்க வந்தா சட்டம் வந்து அப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லியில மக்களுக்கு விரோதமாக மக்களுக்கு போராடக்கூடிய தோழர்களுக்கு எதிராக காவல்துறை தொடர்ந்து பொய் வழக்குகளை போடுது. அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்காம பாதுகாப்பின்மையை ஏற்படுத்துறது யாருன்னா தமிழ்நாடு காவல்துறை. ஸ்டாலின் ஸ்டாலின் தான் போலீஸ் அமைச்சர். அப்ப ஸ்டாலின் தான் சொல்றாரா, கூட்டணி கட்சியில இருக்கக்கூடிய மார்க்சிஸ்ட் தோழர்களை வந்து அடிங்க, விசிகா காரனை அடிங்க, தமிழக வாழ்வுரிமை கட்சி தோழர்களை அடிங்க, அவங்க கொடி கம்பத்தெல்லாம் அருங்க அப்படின்னு ஸ்டாலின் சொன்னாரா? அல்லது இந்த அதிகாரிகள்லாம் இந்த மாதிரி சிபிஎம் சிபிஐ விசிகா இவங்களெல்லாம் பார்த்து ஒரு மாதிரி பொறாமையோட வெறுப்போட பாக்குறாங்களே, இதுக்கு காரணம் ஸ்டாலின் தானா? நாலு வருஷம் முடிஞ்ச பின்னாடியும் இத ஸ்டாலின் வந்து கட்டுக்கோப்பா தன் கையில வைக்கல அப்படிங்கிறது எவ்வளவு வேதனையான, இன்னும் சொல்ல போனா இதுல ஏதோ உள்குத்து இருக்கு அப்படின்றது. ஏன்னா அவங்க சொல்றாங்கல்ல, காவல்துறை எங்க கட்டுப்பாட்டுல இருக்குன்னு சங்கி கும்பல் சொல்றாங்க, அதிகாரிகளெல்லாம் எங்களை ஆளுங்க, ஆர் எஸ் எஸ் காரன் அப்படின்னு அவன் சொல்றான். அப்போ அவன் சொல்றதுல எந்த அளவுக்கு உண்மை இருக்கு அப்படிங்கிறது காவல்துறை நடவடிக்கையும் காட்டி கொடுத்துருது, முதலமைச்சர் அமைய மௌனமா காக்குறாருல அதுவும் காட்டி கொடுத்துருது.
பாஜகவோட முகத்திலேயே கிழிக்கிற தோழர்கள் நடத்திய இந்த தெருமுனை பிரச்சாரம் அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டா இந்த தாக்குதல் ஏன் வந்துச்சு அப்படின்னு உங்களுக்கு தெரியும். இந்த மதுரையில நடக்கக்கூடிய இந்த என்ன முருகன் மனாடா, முருகனுக்கு பால் காவடி அந்த காவடி தூக்குற யாருமே வருஷம் முழுக்க இந்த மாதிரிலாம் பண்ண மாட்டான். அந்த நாள் வந்துச்சுன்னா கோயிலுக்கு போயிட்டு வருவான், அவன் வீட்டுக்கு போய் வேலையை பார்ப்பான். அவன் வடநாட்டுல வந்து ராமர் பேரை வச்சுக்கிட்டு ராமநவமியை தவிர்த்து அல்லது ராமநவமி உட்பட இவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அந்த நாளை எடுத்துக்கிட்டு இஸ்லாமியர்களுக்கு எதிராகவும் தலித்துகளுக்கு எதிராகவும் ஒண்ணு திரட்டி அவங்க ஒரு ஒரு ஓட் பாலிடிக்ஸை நடத்துனாங்க. அதுல வெற்றியும் அடைஞ்சிட்டாங்க. அந்த அரசியலை தமிழ்நாட்டுல நடத்தலாம். இங்க திராவிட மாடல் அப்படின்னு இருக்கு, தீக்காரங்க இங்க பெரியார் அப்படின்றாங்க, கூடவே கம்யூனிஸ்ட்காரங்க அம்பேத்கர் அமைப்புகள்லாம் ஒன்னா இருக்கிறாங்க, தமிழ்நாட்டை பாதுகாத்துட்டு இருக்கிறாங்க. இது எப்படியாவது சிதைச்சிடணும் அப்படிங்கறதுனால இந்த மண் சார்ந்த கடவுள்களை தேர்ந்தெடுக்கிறான். அதன் முதல் கடவுளா இருக்கக்கூடிய யாருன்னா முருகனை இருக்கிறான். முருகனை கையில எடுத்துக்கிட்டு இவங்க வந்து ஒரு ஒரு பெரிய கலவரத்தை தூண்டி விட பாக்குறாங்க. இதை தடுக்கிற வகையில கம்யூனிஸ்ட்காரங்க தெருமுனை பிரச்சாரம் செய்யறாங்க. அது மட்டும் இல்ல, நாட்டுல நடக்கக்கூடிய ஆபரேஷன் ககர் அப்படிங்கிற ஒரு பேரை வச்சுக்கிட்டு மாவோயிஸ்டுகளை நக்சலைட்டுகளை கொல்றேன் அப்படின்னு பேரை வச்சுக்கிட்டு பழங்குடி மக்களை தொடர்ச்சியாக கொலை செஞ்சுட்டு இருக்காங்க. அதை மக்களுக்கு தெரியப்படுத்த வேண்டிய தேவை இருக்கு. இங்க விலைவாசி உயர்வு இருக்கு, நிறைய கொள்கை ரீதியான இங்க சிக்கல்கள் இருக்கு. இத மக்கள்கிட்ட எடுத்து வைக்கிறாங்க. இது BJP க்கு பிரச்சனையா இருக்கு. அப்ப பிரச்சனை தான் என்ன பண்ணுவான்? வம்பு இழுக்கத்தான் செய்வான். அப்ப வம்பு இழுத்தா என்ன பண்ண வேண்டியிருக்கு? தக்க சன்மானம் கொடுத்து அனுப்ப வேண்டியிருக்கு. அப்படி கொடுத்ததுனால பல பேருக்காங்க தலையில தக்காளி சட்னி ஊத்தி அனுப்பப்பட்டுச்சு. மக்களின் விடுதலைக்காகவும் மக்களின் விழிப்புணர்வுக்காகவும் தொடர்ந்து களத்தில் நிற்கும் தோழர்களுக்கு, பொது உடைமை தோழர்களுக்கு, கம விசிகா தோழர்களுக்கு, தமிழக வெற்றி கழக தோழர்களுக்கு, இன்னும் சொல்ல போனா நான் முன்ன சொன்ன மாதிரிதான், மக்கள் விடுதலைக்காக உரிமைக்காக BJP காரன் போராடினா அவனும் என் தோழன் தான். அப்படி அவன் போராட மாட்டான், ஏன்னா அவனுக்கு எதிராக தான் வேலை செஞ்சுட்டு இருக்கான். இப்படி மக்கள் நலனுக்காக போராடக்கூடிய தோழர்களின் குரலாக B B R media தொடர்ந்து ஒலிக்கும்.